ஹலோ மக்களே, Nurse job சவுதி அரேபியாவில் செவிலியர்களுக்கு வேலை வாய்ப்பு விண்ணப்பிப்பது எப்படி, அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அயல்நாட்டு வேலை வாய்ப்பு நிறுவனம் வெளிநாடுகளில் உள்ள பல்வேறு துறையை சார்ந்த வேலைகளை தமிழர்களுக்கு ஏற்படுத்தி தருகிறது. அந்த வகையில் சவுதி அரேபியாவில் உள்ள மருத்துவமனைகளில் உள்ள செவிலியர் பணியிடங்களுக்கு தமிழகத்தில் இருந்து தகுதியான பெண் செவிலியர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இதற்கான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. நேர்காணல் முறையில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். அயல்நாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் வெளிநாடுகளில் உள்ள பல்வேறு துறையை சார்ந்த வேலைகளை தமிழர்களுக்கு ஏற்படுத்தி தருகிறது. அந்த வகையில் சவுதி அரேபியாவில் காலியாக உள்ள செவிலியர் பணியிடங்களுக்கு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. பெண் செவிலியர்கள் இப்பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சவுதி அரேபியாவில் செவிலியர் பணிகள். சவுதி அரேபியா மருத்துவமனைகளில் பணிபுரிவதற்கு பெண் செவிலியர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். வெளிநாட்டு வேலைகளில் ஆர்வம் உள்ளவர்கள் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த பணி முழுக்க முழுக்க தமிழக அரசின் அயல்நாட்டு வேலை வாய்ப்பு நிறுவனம் மூலம் நிறுவப்படுகிறது. இதில் இடைத்தரகர்கள் கிடையாது. செவிலியர் பணிக்கான தகுதி: சவுதி அரேபியா செவிலியர் பணிக்கு பிஎஸ்சி நர்சிங் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மேலும் இரண்டு வருட பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். பெண் செவிலியர்கள் மட்டும் விண்ணப்பிக்கலாம். Saudi professional classification H R D and data follow ஆகிய முடித்த செவிலியர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். கொச்சியில் நேர்காணல். இதற்கான நேர்காணல் வருகிற இருபத்தி மூணு ரெண்டு இருபத்தைந்து முதல் இருபத்தி ஆறு ரெண்டு இருபத்தைந்து வரை கொச்சியில் நடைபெற உள்ளது. இப்பணிக்கு தேர்வு செய்யப்படுபவர்கள் உணவுப்படி, இருப்பிடம், விமான பயணச்சீட்டு ஆகியவை அந்நாட்டில் வேலையளிப்பவர்கள் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பிப்பது எப்படி? சவுதி அரேபியாவில் செவிலியர் பணிக்கு விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரியும் என்ற அயல்நாட்டு வேலை வாய்ப்பு நிறுவனத்தின் வலைதளத்தில் தவறாமல் பதிவு செய்து கொண்டு தங்களின் சுய விண்ணப்ப படிவம், கல்விச் சான்றிதழ், பாஸ்போர்ட், அனுபவ சான்றிதழ் ஆகியவற்றை ஸ்கிரீனில் தெரியும் என்ற மெயிலில் முகவரி பதினெட்டு ரெண்டு இருபத்தைந்து தேதிக்குள் அனுப்பி வைக்க வேண்டும். சம்பள விவரங்கள். மேலும் ஊதியம் மற்றும் பணியை பற்றிய விவரங்கள் அயல்நாட்டு வேலை வாய்ப்பு நிறுவனம் ஸ்கிரீனில் தெரியும் தொலைபேசி எண்களில் வாயிலாக அறிந்து கொள்ளலாம். அயல்நாட்டு வேலை வாய்ப்பு நிறுவனத்திற்கு எந்த ஒரு இடைத்தரகரும் அல்லது ஏஜென்ட்டுகளோ கிடையாது. விண்ணப்பதாரர்கள் நேரடியாக பதிவு செய்து கொண்டு இந்த நிறுவனத்தின் மூலம் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மற்றும் பணி விவரங்களை தகுதியை பொறுத்து முன்னுரிமை வழங்கப்படும். இப்பணிக்கு தேர்வு பெறும் பணியாளர்களிடமிருந்து சேவை கட்டணமாக முப்பத்தி ஐந்தாயிரத்தி நானூறு ரூபாய் மட்டும் வசூலிக்கப்படும் என்பதை தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது போன்ற பல்வேறு துறை சார்ந்த வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் குறித்து விவரங்களை அறிய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. அப்படியே கமெண்ட்ல இது பயனுள்ளதா இருந்ததா இல்லையா என்று சொல்லுங்க. Thank you for வாட்சிங் the video.